ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் அவங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை லஞ்ச் டைமில் லஞ்சுக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியை பேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ வச்சிங்கனாலும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் பார்த்தீங்கன்னா இதை வந்து தாராளமாக டீ டைம்லலாம் வந்துட்டு செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, ஒரு பாத்திரத்தில் நல்லா பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், அதை வந்துட்டு நல்லா பொடியாக நறுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை, அதையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா மிளகு பவுடர் ஆட் பண்ணுறேன். ஒரு வேளை உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மிளகாத்தூளும் இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணல, வெறும் இந்த பெப்பர் பவுடர் மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு 3 முட்டையை நான் இதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டையை சேர்த்திட்டு இப்போ இதை நல்லா நம்ம கிளறிக்கலாம். அடுத்ததாக சப்பாத்தி மாவை வழக்கம் போல் நல்லா திரட்டிட்டு மெலீஸாக திரட்டிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக திரட்டினீங்கன்னா ஒரு மாதிரி குண்டாக இருக்கும், உள்ளே வேகாது. அதனால வந்துட்டு நல்லா மெலீஸாக திரட்டிட்டு ரெண்டு பக்கமும் எப்போவுமே நம்ம சுடுற மாதிரி இந்த சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அடித்து எடுத்து வச்சுருக்கிற அந்த முட்டையை இதில் ஊற்றிட்டு நல்லா இந்த தோசைக்கல்ல பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்ட உடனே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தியை இதுக்கு மேலே போட்டுட்டு லைட்டாக மேலே ஒரு ப்ரெஸ் கொடுத்துடணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தியும் முட்டையும் ரெண்டும் ஒன்றா வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்ட உடனே நான் பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி சீஸை வந்துட்டு கொஞ்சமாக துருவி விடுறேன். இப்படி நம்ம சீஸை இதுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம இந்த சப்பாத்தி ஃபோல்ட் பண்ணோன்னு வைங்களேன், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ அது வந்துட்டு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே கொஞ்சம் தாராளமாகவே சீஸை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். சீஸை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ரெண்டுமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, இல்லைனா வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அப்படின்னு கூட சொல்லலாம். டின்னருக்கும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். சிம்பிளான ரெசிபி, ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ரெசிபியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.